ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை வழக்கம் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, கிரிமினல் கோர்ட்டில் ஒரு கேஸ் உங்களுது நடக்குது. ஜட்ஜி என்ன பண்ணுவார்? கேஸை நம்ம என்ன சொன்னாலும் வாய்தாவாக ஒத்தி வச்சுக்கினே இருப்பார். வாய்தாவாக ஒத்தி வச்சுக்கினே இருப்பார். கேஸு போயினே இருக்கிறோம், எப்போ முடியும் நம்மளுக்கே தெரியாது. அந்த மாதிரி புது சட்டம் வந்துச்சு, பழைய சட்டத்தில் இருக்குது, ஆனால் யாரும் பயன்படுத்தலை. புது சட்டத்தில் தெளிவாக போட்டுருக்குறாங்க. கேஸை வாய்தா ஒத்தி வைக்க முடியாமல் ஒரு கிரிமினல் கேஸை சீக்கிரமாக எப்படி முடிக்கிறதுன்றதை இந்த சட்டப்பிரிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பழைய சட்டப்பிரிவு சிஆர்பிசியில் இது த்ரீ not nine, புது சட்டப்பிரிவில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பிஎன்எஸ்எஸில் நடவடிக்கைகளை தள்ளி வைப்பதற்கு ஒத்தி வைப்பதற்கான அதிகாரம். ஒன்று, பரிசீலனை அல்லது விசாரணை ஒவ்வொன்றிலும் நடவடிக்கைகளை எவ்வளவு விரைவாக நடத்துவது சாத்தியமோ அவ்வளவு விரைவாக அவை நடத்தப்படுதல் வேண்டும். மற்றும் குறிப்பாக சாட்சிகள் விசாரணை ஒருமுறை துவங்கிவிட்டதும் அடுத்து வரும் நாள்களுக்கு அப்பால் அந்த நடவடிக்கைகளை ஒத்திவைப்பது அவசியமாக இருக்கிறது என்பதாக பதிவு செய்யப்பட்ட காரணங்களாக நீதிமன்றம் முடிவுக்கு வந்தாலன்றி முன்னிலையாக சாட்சிகள் அனைவரும் விசாரித்து முடிவும் அன்றாடம் அந்த வழக்கை விசாரணை நடத்த வேண்டும். ஒரு கேஸு சாட்சி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சாட்சி முடிகிற வரைக்கும் டெய்லி விசாரணை நடத்தணும்னு சொல்கிறாங்க. வரம்புறையாக பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவுகள் அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சி, அறுபத்தாறு, அறுபத்தி அறுபத்தெட்டு, எழுபது அல்லது எழுபத்தி ஒன்று கீழ் குற்றம் தொடர் விசாரணை அல்லது வழக்கு விசாரணை இருக்கும்போது சாட்சிகள் விசாரணை தொடங்க தேதியில் இரு திங்கள் கால அளவுக்குள் இயன்றவரை வழக்கு விசாரணை முடிக்கப்படுதல் வேண்டும். இரு திங்கள்னா என்ன? ரெண்டு மாதம். அது குறிப்பிட்ட அந்த வழக்கு பற்றி சொல்கிறாங்க. அல்லது உட்பிரிவு ரெண்டு, நீதிமன்றம் குற்றம் ஒன்றை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பின்பு அல்லது விசாரணை எதையும் துவக்குவதை தள்ளி வைப்பது ஒத்தி வைப்பது அவசியமானது அல்லது உசிதமானது என்னும் முடிவுக்கு வருமானால் அது தான் பொருத்தமான நினைக்கும் நிபந்தனைகளின் பேரில் பதிவு செய்யப்பட்ட வேண்டிய காரணங்களுக்காக நியாயமானதென தான் எண்ணும் காலத்திற்கு அவ்வப்போது அந்த பரிசீலனை அல்லது விசாரணை தள்ளி வைக்கலாம் அல்லது ஒத்தி வைக்கலாம். எதிரி காவலில் இருப்பாளரானால் கட்டளை உடைய மூலமாக மீண்டும் அவர் காவலில் வைக்கலாம். பரம்பரையாக நீதிமன்றம் ஒரு எதிரியை ஒரு சமயத்தில் பதினைந்து நாட்களுக்கு மேற்பட்ட காலத்திற்கு பிரிவின்படி காவலுக்கு அனுப்புதல் கூடாது. ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க, ஜட்ஜு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு அவர் ஜெயிலுக்கு அனுப்புறது நீதிமன்ற காவல் அப்படின்னா ஜெயிலுக்கு அனுப்புறது. பதினஞ்சு நாளைக்கு மேலே ரிமாண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு இந்த சட்டப்பிரிவு சொல்லுது.
மேலும் வரமுறையாக சாட்சிகள் முன்னிலையாக இருக்கும் போது எழுத்து மூலமாக பதிவு செய்யப்பட வேண்டிய கா சிறப்பு காரணங்களுக்கு அல்லாமல் அவர்கள் விசாரிக்காமல் ஒத்திவைப்பதற்குள் தள்ளி வைப்பதற்கு அனுமதிக்கப்படுதல் ஆகாது. இன்னும் வரமுறையாக எதிரிக்கு எதிராக விதிக்கப்படும் தண்டனை குறித்து காரணம் கோருவதற்கு எதிரியை இயல் வைக்கும் நோக்கத்திற்காக வழக்கு வழக்கை ஒத்தி போடுதல் கூடாது. இன்னும் வரமுறையாக சூழமைகள் அல்லது தரப்பினன் கட்டளைக்கு அப்பாற்பட்டிருந்தால் அல்லது தரப்பினன் வேண்டுமென்று தள்ளி வைப்பு வழங்கக்கூடாது. யார் கேட்டாலும் கேஸை தேவையில்லாமல் தள்ளி வைக்கக்கூடாது. சூழமைகள் அல்லது ஒரு தரப்பின் கட்டளைக்கு அப்பாற்பட்டு இருந்தால் மற்ற தரப்பின் ஆட்சேபனை கேட்ட பிறகு இரண்டு முறைக்கு மேல் வழக்கை தள்ளி வைத்தல் கூடாது. மேலும் அதற்கான காரணங்களை பதிவு செய்தல் வேண்டும். அதாவது ரெண்டு சைடும் கேட்டுட்டு ஒரு கேஸை ரெண்டு முறைக்கு மேலே எந்த காரணத்தை கொண்டு ஒத்தி வைக்கக்கூடாது Court. அப்புறம் வழக்கு தரப்பினர் வழக்கு வேறு நீதிமன்றத்தில் இருப்பதன் காரணத்தால் வழக்கை தள்ளி தள்ளி வைக்கக்கூடாது. கேஸ் நடத்துகிற வக்கீல் வந்து வேறு Court இல் இருக்கிறாரு, அதனால் கேஸ் தள்ளி வைக்க சொன்னால் Court ஏற்றுக்கக்கூடாது. சாட்சி ஒருவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கும் போது வழக்கு தரப்பினர் வழக்குரைஞர் அல்லது வழக்கு விசாரணைக்கு வரவாத போதும் அல்லது வழக்கு விசாரணைக்கு வழக்கு தரப்பினர் அல்லது வழக்கு தரப்பினர் வழக்கு வந்திருந்தும் சாட்சியை விசாரிக்கவோ அல்லது குறுக்கு விசாரணை செய்யவோ தயாராக இல்லாத போது நீதிமன்றம் தான் பொருத்தமான கருதும் நிலையில் நேருகிற முதல் விசாரணை அல்லது குறுக்கு விசாரணை தவிர்த்து சாட்சிகளிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம். கேஸ் ரெண்டு சைடில் நடத்தலை அப்படின்னா சாட்சி மட்டும் விட்னஸ் மட்டும் வந்திருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஒரு வாக்குமூலம் வாங்கிட்டு Court அது அதுபடி ஒரு உத்தரவை Court பயன்படுத்திக்கலாம். விளக்கம்: எதிரி குற்றம் ஒன்றை செய்திருக்கக்கூடும் என்ற என்பதற்கான சந்தேகத்தை எழுப்புவதற்கு போதுமான சாட்சியம் கிடைத்திருந்து அவரை காவலில் வைப்பதால் மேற்கொண்டு சாட்சியம் கிடைக்கலாம் என்று தோன்றுவதால் மீண்டும் காவலில் வைப்பதற்கு நியாயமான காரணம். எதிரியை காவலில் வச்சிருக்கிறாங்க, ஆனால் திரும்ப அவர் காலை மேலே வைக்கிறதுக்கு ஒரு சாட்சியம் கிடைக்கும் அப்படின்னா அப்போ கேஸை ஒத்தி வைக்கலாம். ஆனால் விளக்கம் ரெண்டு, ஒத்தி வைக்க முன்னோ தள்ளி வைக்க முன்னோ போடப்படும் நிபந்தனைகளில் எது வாதி தரப்பு இல்லை எதிரி உரிய சந்தர்ப்பத்தில் செலவு தொகை செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையும் ஒன்றாகும். என்ன தெரிஞ்சுக்கணும் இதுலேருந்து? இப்போ நீங்கள் வந்து புகார்தாரர், உங்கள் தரப்பில் ஒத்தி வச்சாலும் சரி, இல்லை எதிரி வந்து கேஸை வாய்தாக வாங்கிட்டு போகிறான், தள்ளி தேவையில்லாமல் வைக்கிறான் அப்படின்னு நீங்கள் ஆட்சேபனை பண்ணால் எனக்கு செலவு தொகை கொடுங்க கேஸை ஒரு ஐநூறு ஆயிரம் ஒரு ஒரு முறையும் அவர் ஜட்ஜி உங்களுக்கு காஸ்ட்டு போடலாம், உங்களுக்கு கொடுக்க சொல்லி. யார் தள்ளி வைக்க யார் கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு இந்த சட்டப்பிரிவு சொல்லுது. இன்னொன்று என்ன சொல்லுது அந்த சட்டப்பிரிவு? தேவையில்லாமல் காரணத்தை ஒத்தி வைக்கக்கூடாது, ஒத்தி வச்சா அதுக்கான காரணத்தை அந்த கேஸ் கட்டில் நீதிபதி பதிவு பண்ணணும்னு சொல்லுது. அப்போது இந்த பிரிவை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கான குற்ற வழக்குகளை நீதிபதி ஒத்தி வைப்பதை ஆட்சேபிக்கலாம்.
வாய்தா கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலாம். நான் வாய்தா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறத நீங்கள் பதிவு பண்ணுங்கன்னு கேட்கலாம். இல்லை ஒத்தி வச்சாருன்னா நான் ஊர்லேருந்து வந்து போகிறேன், செலவு எனக்கு கொடுக்க சொல்லுங்கள், நான் தேவையில்லாமல் வந்து தேவையில்லாமல் காத்திருந்தேன் அப்படின்னா நீதிபதி பண்ணணும். அப்ஜெக்ஷன் பண்ணால் அதை நீதிபதி பண்ணணும். தேவையில்லாமல் வழக்கை ஒத்தி வைக்கக்கூடாது. அப்போ சட்ட பிரிவுகளை தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக தேவையில்லாமல் வழக்கு தள்ளி போகிறத நம்ம தவிர்க்க முடியும். நமக்கான செலவு தொகையை நம்ம கேட்க முடியும். அப்போ சட்டத்தை தெரிஞ்சு கொண்டால் நம்ம நிறைய பரிகாரத்தை பெற முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.